ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுகிறது? ஹலோ ஹலோ, மணியன் சாரா?
சார் சொல்லுங்க சார். நான் மணி வணக்கம் சார்.
சார் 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 வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சரி சார் சரி சார், நாடகத்துக்கு வந்துக்கிறீங்களா?
ஆ ஆமாம் சார், நாடகத்துக்கு இந்த நம்ம மானாமதுரை பக்கத்தில்.
கடையமரஜானா?
ஆமாம் சார், அங்கே தான் வந்திருக்கான்.
சரிங்க சார், நான் அங்கே தான் வந்திருக்கேன்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், ஒரு லோன் போடுறதுக்காண்டி வந்திருக்கேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், நாங்களும் எங்கள் வீட்டில் ரொம்ப ஏற்கனவே லோன் போடணும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், சரி சார்.
இந்த நாங்கள் குரூப்பாகத்தான் வந்திருக்கோம். வந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து போட்டுருவோம்.
ஓ குரூப்பா பி குரூப்பா?
இல்லை பி குரூப் இல்லை சார், ஓ குரூப் தான் சார்.
ஆ பி பி குரூப்னா வீசுமாடா.
ஐயா இல்லை இல்லை சார், ஓ குரூப் சார்.
ஓ ஓ குரூப்பா?
சார் லோன் போடுறேன்னா நான் சரியான பொம்பளை பிள்ளை கொண்டாந்துருக்கேன்.
குனிஞ்சுக்க, நான் உன்னை ஓல் போடுறேன்.
லோன் போடலாம்.
சார் சார் நல்லா இருக்கீங்களா சார்?
ஏற்கனவே போட்டதே அகண்டு போய் கிடக்காப்புல. நல்லா இருக்கு சார்.
அங்கே நாடகம் நடக்குதா சார்?
நாடகம் தான் சார், நம்ம கிராமத்தில் நடத்துறாங்க சார்.
அப்படியா? டான்ஸரு?
டான்சர் வந்து இங்கே வந்திருக்க நடிகர் எல்லாரும் சொல்லிடுறேன். டான்சர் புதுக்கோட்டை Rathaselvi கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ஓ, அந்த அந்த சிரிச்ச முண்டையா?
ஆமா சார், யூடியூப்ல கூட நிறைய.
ஆடா, கருவா முண்டை.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
கொஞ்சம் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டில் இருந்து கால் பண்ணுறா.
ஆ சரி சார், சரி சார்.
ஹலோ டார்லிங், நல்லா இருக்கியாடா? ஏ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உங்களுக்கு என்ன டான்ஸா? அவ ஒரு லூஸ் முண்டை. நீ நான் சாப்பிட்டியாடா செல்லம்? சாப்பிட்ற, நல்லா சாப்பிட்ற, வேலை வேலைக்கு சாப்பிடு. அவளை விடு, அவள் ஒரு கருவாச்சி முண்டை, அவளை போய் நான் அவளை விடுடி. அப்படியே நல்லா இருக்கியா? ஆமாம், வேலை வேலைக்கு சாப்பிட்றா. உன்னை விட்டுட்டு நான் யாரடா பார்க்க போகிறேன் செல்லம்? யாரு? ராதாச்சரி. அவ ஒரு பைத்தியாரம் உண்டை, அவளை பிடிச்சி அவளை ஒரு ஆளாடி எனக்கு. நீ நல்லா சாப்பிட்ரு. ஆமாம், ஸ்கூல் பிள்ளை பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்கூலில் அனுப்பிட்டியா? ஆமாம், அவ ஒரு இழிச்சா உண்டா, வீட்டில் ஒன்று போடுறோம்டா, வந்திருக்கேன். ஆ சார் வணக்கம் வணக்கம், கட் பண்ணுறேன். ஆ சார் மணியன் சார், நானும் வந்து இறங்கிட்டேன்.
ஆ சார் வணக்கம் சார். வாங்க சார், வாங்க சார். சார் மேடை இருக்கு பாருங்க, கம்மாக்கரை ஓரத்தில் மேடை இருக்கு.
ஆ ஓ ஹலோ ஹலோ
யாரு நீங்க, எப்படி இருப்பீங்க சொல்லுங்க
சார், கண்ணாடி போட்டிருப்பேன், தொப்பி மாட்டியிருப்பேன் சார்.
சார். கொஞ்சம் லெப்ட்ல திரும்புங்க.
ஓ, உங்கள் வீட்டில் இந்த கூலிச்சாமி கக்கூஸ் கழுவுறானா?
ஆமா சார், அவர் தான் சார். எங்க வீடு மட்டும் இல்ல, ஊரே அவர் தான் சார் கழுவுறாரு.
அவ அப்படியே த ஆமாம், முந்தா நான் தர்மாஸ்பத்திரியில் சேர்த்து விட்டேன்.
ஆமா
ஒரு நர்ஸு நக்கிவிட்டேன், அதனால அவனை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்.
சரி சரி
அவனை சேர்க்காதீங்க, வீட்டில் உள்ள செருப்புலாம் களவாண்டு போயிடுவேன்.
சரி சார். ஏற்கனவே மூணு சோடி தொலைஞ்சு போச்சு சார்.
சரி சார்.
கேட்டா நாய் தூக்குதுன்னு சொல்றாப்ல.
ஆ சார் வணக்கம்.
சார் சார் வணக்கம் சார். ஏய்
சூப்பர், நல்லா இருக்கா தம்பி? ஆ, சரி. வர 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 நல்லா வாய்ச்சே. ஊம்பு ஊம்பு. ஆ, வீட்டு வா குளிச்சாமி. ஏண்டா ஓ போற கடை கண்ணாடி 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 ஒரு ஹீரோ கண்ணாடி போடலடா.
ஐயோ அப்பா. ஏய் கூலு, ஒரு லோன் போட வந்த சாரியா சொல்ற கேளியா?
நீ கக்கூஸ் கக்கூஸ் கழுவுறேன், கண்ணாடி போடலாமாடா? கலெக்டரா கலெக்டரா கண்டாலடி மேல கலெக்டரா? ஆ, அப்படியே கலெக்டர் பையன் மக
மாதிரியே இருக்கா பாருங்க
உங்க அப்பா வர. வணக்கம் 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 வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
ராதா, ஏய் ராதா இங்க வா.
சார் யாருன்னு நான் தெரிஞ்சு
நான் சொன்னேன்ல, ஒரு லோன் எல்லாம் போடுறாங்க. ஒரு சாரி என்கிட்ட வெளிநாட்டுல இருந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
சார் வணக்கம் சார். லோன் ஆபீஸ்
லோன் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
அவர் அவர் நல்ல ஒரு ரசிகர்ரா.
எப்படியா
உனக்கு எனக்கு இவன் ஜெயராஜுக்கு அழகருக்கு கூலுச்சாமி எல்லாரும் லோன் போடன்னு சொன்னாரு. நான் தான் கணைய மறைச்சால நாடகம் இருக்குது, வாங்க சார் கூப்பிட்டு அவர்கிட்ட சைஸ பேசு.
இருக்கீங்களா?
சார் மாதம் மாச மாசான ஒரு வீடு கட்ட முடியாது, லோன் போடணும்.
சார் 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 sir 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 வணக்கம் சார்.
வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா யார் உங்க பேர் என்ன? நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
என் தம்பி மணிகண்டன்.
ஆ நான்
டேய், ஆ சுல்தான் பாய்.
நீங்க லோனு என்ன சுல்தான்?
சும்மா சுல்தான்.
சுல்தான் பாய் பேர் உங்க சுல்தான் பேர்.
ஆ சுல்தான் பா.
ஆ Government employee.
லோன் போடுறீங்களா? கரூர்ல என்னென்ன லோன் போடுறீங்க?
ஆ பத பதட்டப்படாம பேசுடி.
இல்லை சார், உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு சார்.
மாதிரியா இருக்குன்னு நான் போக போக ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
சார் எனக்கு ஒரு சந்தேகம் சார், என்னென்ன லோன் போடுறீங்க சார்?
அதாவது வீட்டு லோனு, ஆமாம், ஆட்டு லோனு, மாட்டு லோனு, ஆமாம், ஆடு பொட்டையாடு வச்சிருக்கேன்.
வீட்டு லோனு, மாட்டு லோனு, மாட்டு லோனு, மாட்டு லோனு, ரெண்டு ஆடுமே சேர்ந்து வச்சிருக்கேன் சார்.
சினைய கிடா சினையாளுண்டா நம்மகிட்ட விட சினையாக்கிருவேன்.
யாரு நீங்களா சார்?
நம்மகிட்ட ஊசி சரியான ஊசி, ஆ மருந்து ஃபுல் பண்ணியிருக்கேன்.
அப்படியா சார்? ஆமாம் ஆமாம், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ ஆ போடு.
ஆட்டு லோன் போடுவீங்களா? கோழி லோனு சார்?
ஆ என்ன சார் நீ போட்டால் சினையாகுது, சாணி தான்டா போடும்.
நான் போட்டா சரியாகும் சார். நான் போட்டா சரியாகும்
போடா போடா எடுபட்ட வேலை.
சார் சார் கோப்படாதீங்க கோப்படாதீங்க, உங்களை பார்க்கும்போது சாந்தமாக இருக்கிறீங்க.
ஆ அதான்
ஆமாம்மா, லோன் எல்லாத்துக்குமே போடுவீங்களா சார்?
சரிங்க சார்.
எவ்வளோதுலேருந்து எவ்வளோ வரையும் போடுவீங்க சார்? ஆ ஆ ஆ
அதாவது one lakhs two lakhs housing board லோன்டா twenty five lakhs forty லேக்ஸ்.
ஓ வீடு.
ஆமாம், வீட்டை பொறுத்து லோன் போடும்.
ஆமாம் சார். சார் வீடு ரொம்ப ரொம்ப வீடு கொஞ்சம் பெருசாக கட்டணும் சார்.
உங்கள் வீடு? ஆமாம், பெருசாக கட்டணுமா?
ஆமாம் சார்.
கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பாருங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
இல்லை பேங்க்கில் பணம் இல்லாமல் இருக்கு.
இல்லை சார், கொத்தனாரெல்லாம் சம்பளம் ஹெவியாக கேட்குறாங்க சார்.
கொத்தனாரு எவ்வளோ கேட்குறாங்க?
ஹெவியாக கேட்குறாங்க சம் ஆயிரம் ரூபா கேட்குறாங்க ஒரு நாளைக்கு.
சித்தால லைட்டாக தூக்க சொல்லு, குறைச்சிருவேன் சம்பளத்தை.
என்ன சொல்கிறீங்க சார்?
ஆமாம் சார் மேடம்.
சார் சார் எனக்கு நீங்கள் தான் சார் லோன் போடணும்.
ஆ
ஆமாம் சார், நீங்கள் லோன் போட்டிங்கன்னா நான் கரெக்டாக உங்கள்கிட்ட நான் கட்டிடுவேன் சார்.
உங்களை போடுறோம்னு ஆ உங்களுக்கு போடணும்னு தான் வந்திருக்கேன்.
அப்படியா சார்?
ஆமாம், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. உட்காருங்க.
அந்த சேரை கொடுங்க.
ஏ சேரை கொடுங்கப்பா, சேரை கொடுங்க,
ஆ சார், யாருக்கு லோன் போடணும்னா சொல்லுங்க, அடியேன் போட்டு தர்றேன்.
உட்காருங்க உட்காருங்க.
ஆ நீங்க உட்காருங்க.
இல்லை நீங்கள் உட்காருங்க.
உங்களுக்கு
லோன் போடணும்னா நோய் இருக்கான்னு பார்க்கணும்.
என்ன சார் சொல்றீங்க?
உடம்பு நல்லா இருந்தா தான் லோன் தருவேன்.
ஐயோ நல்லா இருக்கு சார் எனக்கு.
இல்லை எனக்கு டவுட்டா இருக்கேன். ஆ உட்காருங்க. கையில் ஓட்டத்தை கொடுங்க. யூரின் நல்லா போகுதா?
போதும் சார், போதும்.
எப்படி தண்ணியா போகுதா?
ஏய் ஏய் அதெல்லாம் போதும் சார்.
ஆ இல்லை மூத்திரம் தண்ணியா போகுதானே?
ஆமாம் சார், போய்கிட்டு தான் சார் இருக்கு.
இல்லை கொரோனாவில் அடி வாங்கினது மாதிரி இருக்கே.
இல்லை சார், நல்லா தான் சார் இருக்கு.
ஆ சாப்பிட்டா வாய் புழக்குதா?
ஆமாம் சார், ரெண்டு வாய் திறக்குது, மே வாய் திறக்குது, கீ வாய் திறக்குது.
கீ வாயை திறக்க விடாத.
ஏன் சார்?
ஆமாம், ஆல்ரவுண்டுக்கார ஓட்டிடுவேன். ஆமாம் சரி இருக்கட்டும்.
ஆமாம் போகுது சார், கலகலன்னு போகுது.
மோஷன் நல்லா போகுதாம்மா? ஓ கலகலன்னு போதா?
ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமாம் சார்.
நீ வாழைப்பழம் சாப்பிட்றது பெருசு இல்லை, பழத்தை பார்த்து சாப்பிடணும்.
ஆ ஏன்
ஆமாம், என்ன நான் ஹவுசிங் போடுறவங்களுக்கு நான் வாழைப்பழம் தருவேன். நம்மகிட்ட ஒரு நேந்திர பழம் இருக்குது, சாப்பிட்டேன்னா கக்கூஸ் நிறைஞ்சிரும்.
அதை கொண்டு எவர்ட்டையாவது கொடுங்க சார். இல்லை வேணாம் சார், அந்த மாதிரி எனக்கு வேணாம்.
சார். நான் பூவம்பழம் வச்சிருக்கேன் சார், ருசியா இருக்கும்.
அப்படியா? பூவம்பழத்தை அவன்கிட்ட கூட ஆல்ரவுண்டுக்காரன்ட்ட.
உங்களுக்கு லோன் ஏற்றி போட்டு தர்றேன்.
ஓகே சார், ஓகே சார்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், இந்த பாருங்க சார்,
எங்க பின்னாடி திருப்பி காட்டுங்க.
என்ன என்ன ஸ்மெல் வருது?
முட்டைக்கோஸ் தின்ட்டு வந்தேன் சார்.
என்ன சார்?
முட்டைக்கோஸ் தின்ட்டு வந்தேன்.
முட்டைக்கோசை விடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க மேடம், லோன் நம்மளுக்கு தராது.
கிரேவி முட்டை சாப்பிட்டேன் சார். ஏ ஏன் சார்? ஐயோ என்ன சார்?
ஆமாம், நல்ல பலாப்பழம் இருக்குல்ல, முள்ளோட உள்ளது இல்லைங்க.
ஆமாம் சார். சரிங்க சார், தர்றேன் சார்.
ஆமாம், அப்போதான் நம்மளுக்கு லோன் போட்டு தர முடியும்.
சார் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கேட்குறேன்.
உங்கள் அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் அடைக்கல சாமி சார்.
அடைக்கல சுவாமி. அடைக்கல சாமி.
ஆமாம் சார்.
ஓ, ஏற்கனவே நான் நோட்டு புக்கை பிரட்டி பார்த்தேன், ஒரு மாட்டு லோன் போட்டிருந்தீங்களா?
ஆமாம் போட்டிருந்தாங்க சார்.
உங்க அப்பா பேர் என்ன?
அடைக்கல சாமி சார்.
அந்த லோனை அடைச்சே அடைக்கலையா?
அடைக்கல சாமி சார்.
நொப்பன் பேர் தெரிய முடியும், லூசு முண்டை. அடைச்சிக்கல சாமிங்கிறது தெரியும்.
ஆமாம் சார்.
ரெண்டு லட்ச ரூபா பாக்கி இருக்கா, அதை அடைச்சே அடைக்கலையா?
அடைக்கல சாமி சார்.
ஏ அடைக்கல சாமி, உங்க அப்பா பேர் தெரிய முடியே. லோனு பாக்கி இருக்கு ரெண்டாயிரம் ரூபாய், அதை அடைச்சே அடைக்காதான்.
ம் அதான் சார் அடைக்கல சாமி.
அடைக்காம ஏன் விட்டீங்க?
அடைக்கல போட்டோம் சார்.
ரெண்டாயிரம் ரூபாய் லோன் போட்டீல, அதை அடைச்சே அடைக்கலையா?
அதான்டா கிறுக்கு பையில அடைக்கல சாமிங்கிறான்.
ஏய் வாட வாட உடன்னு பேசாமா.
வெட்டி புண்ணாக்கு. ஆண்டா எடுவட்ட எரும மாடு பையில லோனு போடுற முகரைய பத்தியா?
என்னடி?
அடைச்சாங்களா அடைக்கலையான்னு தெரியாம நீ பேக்க தூக்கிட்டு லோனு போடுறேன் உன்னை போட்டு அந்த.
ஏய்
ஐ ஜாலி. அட ஆண்டவா, இது என்னடா கொடுமை.
அவன் தான்டா லோன் அடைக்கல.
அவர் அவர் எங்கேயோ லோன் போட்டிருந்திருப்பார் ஒருக்க. ஆகா நம்மளைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இடத்த விட்டு கலண்டுரோம் நினைச்சவர்.
ஐயா ஐயா அப்பா.
ஐயா மாசானே நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்க.
ஆ ஆ
ஏய் கீழே உட்கார சொல்லுங்கப்பா, அது வேற கீழே விழுந்துராமா பாவம் வயசானவர்.
முடியாத மனுஷன் பாவத்தை. ஐயோ மண்டை உடைய தெரிஞ்சிச்சு நேரம். ஆ பாவம் பெரிய மனுஷன் தானே.
உட்கார. அந்த ஆளுக்கு வர சொல்லி ஒரு லோன் போட்டு தர்றேன்.
ஏய் என்ன லோனு?
மருத்துவ செலவுக்கு
நீ எத்தனை பேத்துக்கு தான் லோன் போடுவ?
நிறைய பேரை லோன் போட்டிருக்கேன்.
நிறைய பேரை லோன் போடுறாலும் இங்க என்ன வந்திருக்க?
இங்க என்னத்த உனக்கு போடத்தான் வந்திருக்கேன்.
எனக்கு நீ போடுறியா போடலையான்னு எனக்கு தெரியும்.
ஏன் நான் வச்சாலும்
நீ வச்ச ஆள் கிடையாது. லோன் ஆபீசர்னா லோன் ஆபீசர் மாதிரி பேசிய.
யாரு பொம்பளை லோன் வாங்க வந்தீங்கன்னா லோன் வாங்க வந்த
கருவா முண்டாங்கிற கருப்பிங்கிற என்ன உன் இஷ்டத்துக்கு பேசுறிய? என்ன எதுக்கு பேசுற?
ஏன் ஏன் இஷ்டத்துக்கு தான் பேசுவேன் பேசுவேன்.
வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசுறியா?
வாய் இருந்தா வாய் பேசத்தானே கொடுத்துருக்கேன்.
அப்போ உன்னை நான் மரியாதை பேசவா? எதுக்கு பேசுறேன்னு தான் கேட்கிறேன்.
பேசுவேன் பேசுவேன்.
என்ன முன்ன பின்ன நீ பாத்திருக்கியா? உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கா?
உனக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இருக்கா? முதல்ல சம்பந்தம் இல்லாதவன் நீ எதுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல சம்மந்தம் இருக்கா? இங்க ஏன் மூணு காசு முண்டை ஒரு ஆல் ரவுண்டுக்காரன் ஏன்டி இருக்க வீடு இல்லாதவன் மவள, ஏழு உடுத்த துணி இல்லாதவன் மவள, ஏன்டி மோந்து குடிக்க முந்தல்லாதவன் மவள, நொங்குக்கு நங்கு நங்குட்டு கொடுத்தவன் மவள,
ஏன்டா எடுவட்ட எரும மாட்டு பேல, ஏன்டா தோசைக்கு தொண்ணாந்து கிடந்த பேல, ஏன்டா என் சுய்யத்துக்கு சூம்பி போனவன, ஏன்டா என் படுக்க பாய் இல்லாதவன, என் காரச்சவுக்கு காலை தூக்குனவன, ஆட போடா என் இளநிக்கு ஏச்சுக்கிட்டு கிடந்தவன,
அடியன் சேவுக்கு நோகாம கொடுத்தவன் மவள,
ஆட போடா என் பலாப்பழத்துக்கு படுத்து கிடந்தவன, ஆட போடா என் புடலங்காய்க்கு பொழந்துக்கிட்டு கிடந்தவன,
என் ஊசிக்கு ஓசியா வந்தவன் மவள, என் உருளைக்கிழங்குக்கு உருண்டு கொடுத்தவன் மவள,
என் வடைக்கு வாய பொழந்தவன,
என் சொரக்காக்கி சொரிஞ்சுக்கிட்டே வந்தவள,
என் போண்டாவுக்கு அகட்டி கொடுத்தவன.
என் பீட்ரூட்டுக்கு காற்று வேலை வந்தவள.
என்ன இப்படி பேசுற? அண்ணன் கிளம்பிட்டாரு. என்னவா என்ன?
கிளம்புவார்ல கிளம்புவார்ல.
ஏய் ஒழுக்கமா பேசணும்.
ஆம்பளைய ஒழுக்கமா பேச கத்துக்க.
ஆம்பளை கிட்ட பொம்பளை எப்படி பேசுறோம் அப்படி பேசுற, பொம்பளை கிட்ட ஆம்பளை எப்படி பேசுற அப்படி பேசியா?
ஒரு ஒரு டீசெண்டா பேசிக்கிட்டு இருக்கேன் நானு.
டீசெண்டா நீங்க பேசுங்க சார்.
டிசிப்ளின் வேணும்.
உங்களை நான் ஏதாவது மரியாதை பேசுறேன்னா நீங்க லோன் ஆபீசர்னு சொன்னோன்னே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்க சரியா கொடுத்தோம்.
இல்லையே நான் உங்களை பேசல. என்னத்தை கொடுத்த என்னத்தை கொடுத்த?
அதை நீங்க காப்பாத்திக்க தெரிஞ்சா மோ
ஒரு பாம்பை புள்ள பண்ணி தர முடியல, நீ என்னத்தை பண்ணி கட்டிட்டு?
ஏமா பாம நாங்கெல்லாம் படிக்காத பாமர மக்கள்.
ஆ சோகா.
நீங்க படிச்ச இளைஞர் தானே, ஒரு ஃபார்மை ஃபுல்லப் பண்ணது இல்லைன்னா அதை நீங்க தான் ஃபுல்லப் பண்ணணும்.
ஆமா, அப்படியா?
அந்த வேலை தான் உங்க கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க.
அப்ப படிச்சவன் சொல்ல படிக்காத பிள்ளை கேட்கணும், படிக்காத பிள்ளை கேட்கணும்.
என்னப்பா எல்லாத்துக்கும் கேட்க முடியாதுங்க.
ஆ
ஆமா, கேட்க வேண்டியது இடத்துக்கு மட்டும் தான் கேட்க முடியும்.
ஏன் சொல்ல கேட்டுட்டேன் நீ ஆகணும்.
ஏன் சொல்ல நீ தான் ஒரு குடும்பத்துல கேட்கணும்.
நான் உட்காருந்தா உட்காரணும், நான் ஒண்ணுக்கு என்ன ஒண்ணுக்கு இருக்கணும், நான் படுக்க சொன்னா படுக்கணும்.
நான் நிக்க சொன்னா நீ நிக்கணும் முதல்ல. நான் ஏய் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும். படுத்தா தான் உனக்கு வேலையே.
ஆமா, படுத்தாத்தேன் படுக்கல, படுக்காம போ.
ஆமா, ஞாபகத்துல வச்சுக்க, வேலையே உனக்கு. ஆ
நான் போய் காட்டுல போய் கை இருக்குல்ல உழுது கூட பொழைச்சுக்கிருவேன்.
ஏய் எதுக்கே கை வாய் அதிகமா பேசாதயா, வாய் பேசாத.
வாய் நீ அது நிறுத்துரு நிறுத்துரு, பெரிய வெண்ண
ஏய் நிப்பாட்டா நிப்பாட்டா. ஏண்டா வெண்ண கோட்டமேடு வெண்ண, என் புதுக்கோட்டை வெண்ண, என் தஞ்சாவூர் வெண்ண, என் சம்மங்குளம் வெண்ண, என் கமுதி வெண்ண, என் தம்பி புளியங்குளம் வெண்ண, என் காரைக்குடி வெண்ண, என் மைசூர் வெண்ண, என் ஓரிசா வெண்ண, என் திண்டுக்கல் வெண்ண, என் கரூர் வெண்ண, என் சமூகராஜா வெண்ண.
பேசுறி பேசு பேசு பேசுறி.
பேசுறா வெண்ண.
ஏண்டி ஆல் ரவுண்டுக்காருக்குப்பா வெண்ண, ஏண்டி மூணு காசு முண்ட யார கேப்பார் வச்ச கேட்காதடி கேன பையன் அவளை.
என்னடா பேசும்போது இலக்குது என்னடா?
அவன் கேட்டு கேட்டு நாளைக்கு கமிட்டியில உட்கார போறேன். சிரிக்கிற சிரிக்கிறிய இங்க நீ ஆயிரம் வெண்ண போடு, நான் இங்க ஒரு இந்த மேடையில மட்டும் அது பதினெட்டு கொடுக்காம இருக்க மாட்டேன்.
ஏய் சிரிக்கிறது என்னோட இயல்பு. என்ன பேசுவேன்? ஆ எப்படி?
நீ வெண்ணெய்னு கேட்டையில வெண்ணெய் எதுல இருந்து வரும்?
ஆமாங்க, வெண்ணெய் தயிர்ல இருந்து வரும், மோர்ல இருந்து வரும், பால்ல இருந்து வருங்க, மாட்டுல இருந்து வருங்க, பசுமாடுங்க.
தயிர் எதுல இருந்து வரும்? மோர் எதுல இருந்து வரும்? பால் எதுல இருந்து வரும்? என்ன மாடு? பொட்டை மாடு தானே?
ஆமாங்க.
அப்ப நீ தானடி வெண்ண. என் புதுக்கோட்டை வெண்ண, என் மானாமதுரை வெண்ண, என் கமுதி வெண்ண, என் அருப்புக்கோட்டை வெண்ண, என் சிவகங்கை வெண்ண, என் கைகாட்டி வெண்ண, என் திருவையமுத்தூர் வெண்ண. கேள்றா ஆல்ரவுண்டுக்காரு தண்டி அந்தல் வெண்ண. கேள்றா கூலிச்சாமி கிழட்டு வெண்ண. கேள்றா டேய், ஏண்டா தண்டு தண்ணி பயல வெண்ணெய் எடுத்து விடுவேண்டி.
என்னடா பேசுற?
என்னையா சொன்ன?
ஏ என்ன ரொம்ப பேசுறிய?
என்ன என்ன அவன் சப்புறதுக்கு தான் இருக்கேன்.
எனக்கு சப்போர்ட்டுக்கு அழகர் இருக்காப்ல. ஆ இத்தனை வெண்ணையை கூப்பிட்டீங்களே மிஸ்டர் சண்முகராஜா, நான் என்ன உங்களை தவறா பேசினேன்? நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
பாவம் அந்த பச்சை மண்ணு.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் அப்படியே சரிக்கு சமமா போகணும்.
ஒரிசா வெண்ணங்கிற. அப்படியா?
ஒரு குடும்பத்துல மனைவி பேச்ச புருஷன் கேட்கணும்.
புருஷன் சொல்ல பொண்டாட்டி கேட்கணும்.
அப்பதான் அந்த குடும்பம் குடும்பம் மாதிரி கேட்கணும்.
விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்ல, கெட்டு போறவன் விட்டு கொடுக்க மாட்டான்.
விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்காம நீ ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நாங்க விட்டு கொடுத்துக்கிட்டு வாக்காந்துருக்கிற பிரச்சனை போயிட்டு வந்துருவியா?
அப்ப சரிசமமா போவீங்கள? அப்ப நீ ரெண்டு ஆம்பளைட்ட பொண்ணு நான் உக்காந்துக்கிட்டுமா?
ஏய் அதிக பிரசங்க பேச அடி வாங்கி செத்து போயிருவேன்.
வாய கிழிச்சு விடுவேன்.
பொச்ச கிழிச்சு போட நினைச்சுக்க.
Rathaselvi ஓ ஓட்டுல வேற ஆள்கிட்ட வச்சுக்க, ஓட்டு எடுத்து விடுவேன்.
தொண்டை, ஏய் உன் தொண்டை மூடு
மூடு, நீ மூடு, திறந்தா ஓட்டிருக்கேன்.
ஓடியா வாய் பேசுற. சமூக ராஜாவை சங்க அறுக்கிறதே ராதா செல்வினா மட்டும்தான்.
அப்படியா?
ஆமா,
உன்னைய குனிய வச்சு அடிக்கிறது நான் ஒரு ஆள் தான்.
குனிய வச்சு ஆட்டி ஒரு நாள் அடிக்க மாட்டேங்கிற.
அடி
நீ போன நினைச்சுக்க நாலு பேரும் உன்னைய குனிய வச்சு அடிப்பாங்க.
நீ எத்தனை பேர் குடும்பத்தை அவன் பச்சை மரியாதை கட்டு போம்டா. இங்க வருங்க, பெண்களுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன்.
என்ன ஆண்களுக்கு நான் என்னைக்குமே சரிக்கு சமமா மரியாதை கொடுப்பேன்.
சூப்பர்.
ப்ரோ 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 போய் பல்ல விளக்கிட்டு வாங்க. நீ சொல்லி கொடுத்து அடிக்கிறா பாருங்க.
சொல்லுங்க, எடுத்து கொடுக்கறதுக்கு யார் சிங்கங்களா உட்காந்துருக்கு, ஞாபகத்துல வச்சுக்க.
அப்படியா? நல்லா நல்லா பேசுறீங்க. கரல் புதிய ஆக்கொண்டு இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
ஆமாங்க. நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் லோன் போட்டேன்னா எனக்கு ஒரு மிச்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்துச்சு.
எதுக்கு பிசினஸ் பண்றீங்க?
அதுல வாழைப்பழம் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம்மா, நாங்க நாலு வகை வச்சிருக்கேன்.
எத்தனை வகை வச்சிருக்கீங்க? நாலு வகை.
ரஸ்தாலி, அது தண்டி இழந்தல் அழகு இருக்கு.
ஆ ஓஹோ, அழகு இருக்கு.
செவ்வாழை உங்க பெட்டிக்கார் வாத்தியா இருக்கு.
செவ்வாழை. ஓ ம்,
ஆமா, அந்த நாட்டு பழம் இருக்குல்ல, அவரு தான் சூத்துவத்தி செயராசுக்கு.
அப்படியா?
ஆமா, இந்த கதலி பழம் இருக்குல்ல, அவன் தான் குண்டி கொடுக்குற கூலுச்சாமி.
அது யார் வச்சிருக்கா? நீங்க என்ன பண்ண வச்சிருக்கீங்க?
உங்களுக்காக வேண்டி நேந்திரம் வச்சிருக்கேன்.
ஆத்தாடி, அது வாழை மரம் சாஞ்சிருமே.
அது பிடிச்சாய். அப்ப நீங்க என்ன வியாபாரம்?
சேர்ந்து பண்ணுவாங்க எல்லாமே. நான் இந்த பழங்கள், ஃப்ரூட்ஸ், மாம்பழம்.
மாம்பழம். மாம்பழம் வியாபாரம்.
ஆமா,
ரெண்டு பேரும் வியாபாரத்தை
பாருங்க.
சேர்ந்து பண்ணுவாங்க.
அடியேறாத மலைதனிலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
அடி ஏறாத மலையிலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
நான் ஏறி குளுக்கட்டுமா?
நான் ஏறி உடுப்பட்டுமா?
அண்ண அன்னவாசல் குமார் அண்ண, நீ ரெண்டு குலுக்கு குலுக்கு. நான் ஏறி உழுப்பட்டுமா? ஏசப்பாட்டு பாடட்டுமா?
இளவட்ட நின்றுகளா ஏவாள தண்டுகளா,
அடிமா குளத்துக்கர மேலே
அடி மயிருடத்து சின்னவளே, மயிருடத்து சின்னவளே,
பாறை மேல நின்னிருந்து
பாடுகுரல் கேட்கலையா?
பாடும் குரல் கேட்கலையா?
வர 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 மலைதனிலே,
ஏறாத அங்க ஏறி நின்று தத்தளிக்க
ஏறாத மலைதனிலே எருதிரண்டு தத்தளிக்க பாராமல் வருவதையா?
எங்க பழனி மாலை வேலவா.
அடி பாராமல் வருவதையா? போடியா அப்படி. ஏ சிட்டா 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 சிடுக்கு, இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன தொட கணக்கு? ஏ சிட்டா ஆடா ஐ ஐ ஆஹா ஓஹோ போடு இந்த போடு இந்த ஆடு. ஹே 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 ஹே.
அப்படியே அப்படியே போடு மன்னாரு நான் மன்னாரு மனது உள்ள மன்னாரு அதகர ஓரத்தில் நண்டு பிடிக்க சொன்னாரு.
எப்படி அழகு சூப்பரா.
எல்லாம் நம்ம ட்ரைனிங், எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான்.
இங்க அப்ப கீழே வாவே.
தாலாட்டே நான் பிறந்தே
அடி
குத்து.
சொல்லிருக்கல,
ஐயோ
மைக்க பார்த்தா ஏண்டா லப்பு லப்பு
எப்படி எப்படி ஜம்முராச குலக்கேசுல ஏற்கனவே அந்த ஆளுக்கு முடியல.
ஏண்டா லப்பு லப்பு ஏண்டா மாத்திரை தண்ணி போய்
அஜித் பண்ணி சொல்லணும். நான் நைவா
ஏண்டா அறமுக்கு அறமுக்கா
ஏண்டா ஏண்டா அரை மூக்கா நைவா செய்ய சொல்லியா?
வா வா
நைவா செய்யுமா?
கோவப்படாதீங்க சண்முகராஜா, நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதே மாதிரி நான் செய்யறேன்.
ம் ஆ அப்படியா?
ஆமா, எப்படி செய்ய சொல்றீங்களோ அதே மாதிரி செய்யறேன்.
பரவாயில்ல, மாடு புடி மாடு ஆயிடுச்சு.
வாத்தியாரே செட் பண்ணிட்டீங்களே வாத்தியாரே கொஞ்ச நேரத்திலேயே.
அப்படியா? காலையில மாறிடுவான்.
சரி
ஏ கிஞ்சினுக்கா சின்ன கிளி
சிரிக்கு பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. அப்படி
நைவா மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சிடலாம்.
வச்சிக்கடி.
சபாஷ்,
சபாஷ்.
பல கொஞ்சம் சாப்பிட்டாலும் நறுக்க சாப்பிடணும்.
ஆமாங்க, சாப்பிடணும்.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
ஆடுவேங்க, நல்லா பேசுவேன்
ஆமாம், ஏண்டா உள்ள உள்ளவங்கெல்லாம் வெளியில் விடணும், கதையை ரசிக்கக்கூடிய கூட்டம்.
கண்டிப்பா.
What is your name?
அப்படின்னா என்ன?
உங்களுடைய பேர் என்ன?
சரஸ்.
Sarasu.
ஆமா, உங்க பேரு?
My name is Orasu.
I am name is Kuthu Kuthu.
I am name is இல்லடா,
பேரை மாத்திட்டேன்.
my name is Kuthu. என்னது?
என் பேரை மாத்திருக்கேன்.
ஆ ஜக்கு.
என் பேர் ஜக்குன்னு வச்சிருக்கேன். உங்க பேரு?
என் பேர் முழு பேர் சொக்கலிங்கம், சுருக்கமாக சொக்கு.
ம் ம்
என் பேரு நிமிர்ந்தடிக்கிற நீளமா.
போடா எடுபட்ட கண்டார்லி மனே.
ஐயா உங்க ரெண்டு பேரும் மூஞ்சிய பார்த்தா தெய்வ கடாட்சியமா இருக்கு.
ஆ சொக்கு.
ஐயா உங்க பேர் என்ன பேரு? உங்க பேர் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பிறந்தா நக்குன்னு வைங்க.
ம்
சூப்பராக இருக்கும்.
பேரை மாத்திட்டு ம்
ரெண்டாவது குழந்தை பிறந்தா மானாமதுரை முக்குண்டு வைப்போம்.
பேரை மாத்திட்டு ஓ பிரியா.
என்ன பேர்?
ம்
ஓ பிரியா.
உங்க பேருங்க?
என் பேரையும் மாற்றிட்டேன்.
என்ன பேருங்க?
ஓ பொம்மையா.
ஓப்பம் ஐயா.
வேணாயா, மழை பெய்யாது.
ஓ
போ, அது காயடிச்ச கிடாயி மோத்திரத்தை குடிச்சிட்டு ஓடிடும்.
பேரை மாத்திருக்கு.
என்ன பேர்?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என்ன தானே சொல்ல வர்றீங்க?
சாமி பாட்டேன் படுத்து
என்னவா?
சாமிக்கு பார்த்தேன் இங்கே.
அதனால உண்மையான பேர் என்ன?
என் பேர் Rathaselvi. உங்க பேருங்க? ஆமாங்க.
Radhaselvi, my name is Shanmugaraja.
காதல் பெண்ணுங்க.
உங்களை நான் காதல் பண்ணட்டுமா?
காதல் பெண்ணு எப்படி காதல் சொல்லுங்க மாமா.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்? புனிதமான காதல், அருமையான காதல், மனிதன் உணர்ந்து கொள்ள அதையும் தாண்டி இப்படி டூயட்ல இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா
இது மனிதர் காதல் அல்ல, புனிதமான காதல்.
ஆமா, நச நசன்னு பின்னாடி இருந்து இப்படி இருந்தாலும் விளங்காது.
விளங்காது. எங்க சீன் முடிஞ்சோன்னா இந்த பாட்டு பாடு, நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க.
ஆமா,
இதை கவனிப்பாங்களா உங்களை கவனிக்கிறதா?
சரி.
அதனால என்னுடைய காதலை சொல்லிட்டுமா?